பெரியார் ஐயாவிடம் இருந்து பிரிந்து வந்து அந்த அமைப்பிலிருந்து சில தலைவர்களை அழைத்து வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டி கால் நூற்றாண்டாக உழைத்து நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்த அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை கைப்பற்றுகிறது திமுக. நூற்றுக்கும் மேற்பட்ட பெரும் பெரும் அறிஞர்கள் உழைத்தார்கள் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு. கடைசியாக ஐயா கருணாநிதி கட்சி, கொடி, சின்னம், ஆட்சி போய்விட்டது. அதைத்தான் சொல்கிறார்களே, கரையான் புற்றுக்கட்ட கருணாகம் குடியேறியது என்று. அவர் கைப்பற்றி கொண்டார். கட்சி கட்சியாக இல்லாமல் கம்பெனியாக மாறிவிட்டது. D M K is not a political party, அது கருணாநிதி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக மாறிவிட்டது. அங்க வரி வரியே ஒரு எம்டி வருவார். அவருக்கு யார் விசுவாசமாக இருக்கிறாரோ அவர்களுக்கே அதிக பதவி தருவார். யார் அதிகமாக வசூலித்து தரார்களோ அவர்களுக்கே அமைச்சர் பதவி தருவார். அது கட்சி இல்ல, கார்பரேட் கன்சர்ன் என்று மாறிவிட்டது. ஸ்டாலின் கருணாநிதி மகன், அதை தாண்டி என்னோட நிக்கிறதுக்கு தகுதி சொல்லு சொல்லு. ஸ்டாலினே ஒரு கட்சி ஆரம்பிச்சா அவர் குடும்பத்திலேயாவது யாராவது சேர்ந்திருப்பாங்களா சொல்லுங்க? ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் ஒரு ஓட்டு உங்களால் வாங்கி கட்ட முடியுமா? ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் இத்தனை ஆயிரக்கணக்கான உணர்வுள்ள எழுச்சி மிகுந்த மக்களின் கூட்டத்தை உங்களால் திரட்ட முடியுமா? சீமானும் அவன் தம்பிகளும் செஞ்சது ஒன்றுமில்லை. தொலைக்காட்சி முழுக்க பல ஆயிரம் ரூபாய்களை, லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து விளம்பரம் செய்யவும் இல்லை. கோயில்பட்டியில் சீமான் பேசப் போகிறார், திரண்டு வாருங்கள். ஒன்னும் செய்யல. செய்தித்தாளில் முழு பக்க விளம்பரங்கள் இல்லை. ஒருதான் சுவரொட்டி சீமான் கோயில்பட்டியில் பேசுகிறார். பார்த்துக்க, கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, வேற தகுதி. நாங்க அப்படி வந்தவர்கள் இல்லை பெருமக்களே. நாங்கள் என்ன சாதி தெரியுமா அப்படி கட்சி ஆரம்பிக்கல. நாங்கள் என்ன மதம் தெரியுமா அப்படி கட்சி ஆரம்பிக்கல. சாதி மதமும் என் அடையாளம் அல்ல. நாங்கள் தமிழர்கள் என்பதுதான் என் அடையாளம். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் என்னை ஆள துடிக்கிறது. எல்லோரும் போல நான் வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லை. என் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவியை அனுபவிக்க துடிக்கிறது. இவர்களை ஒழிக்காமல் என் இனம் விடுதலை அடையாது, பெருமையோடு வாழாது என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் நாங்கள் தேவரும் அல்ல, நாடாரும் அல்ல, முத்தரையரும் அல்ல, கவுண்டரும் அல்ல, வன்னியரும் அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்று மேலெழுந்து கிளர்ந்து எழுந்தோம். இதுதான் வரலாற்றில் பெரும் புறப்பாடி வரும்போது அவரை தமிழராக பார்க்க தயாராக இல்லை, அவரையும் ஒரு கவுண்டராகத்தான் பார்ப்பார்கள். கார்த்திக் வந்த போது ஆ தமிழன் கட்சி ஆரம்பிச்சு, இல்ல தேவர். சரத்குமார் வந்தார், ஆ தமிழர், இல்ல நாடர். எங்க ஐயா ராமதாஸ் வந்தார், ஆ தமிழர், இல்ல படையாச்சி. எங்க அண்ணன் திருமாவளவன் வந்தாரு, நான் தமிழர், இல்ல நீ பறைய.
இந்த சகதிக்குள் சிக்காத ஒரே ஒரு மகன் நிற்கிறேன் என்றால் உங்கள் முன்னாடி நிற்கிற உங்கள் மகன் சீமான். நான் நிறுத்துகிற வேட்பாளருக்கு தேவரும் வாக்கு செலுத்துவார்கள், தேவேந்திரரும் வாக்கு செலுத்துவார்கள், நாடாரும் வாக்கு செலுத்துவார்கள், முத்தரையரும் வாக்கு செலுத்துவார்கள், கோனாரும் செலுத்துவார்கள், பிள்ளை முதலி உடையார் எல்லாம் போடுவாயா. அவனுக்கு தெரியும் என் அண்ணன் தமிழன், நானும் தமிழன். வடக்கவோ எங்க ஐயா அன்புமணிக்கு விடுதலை சிறுத்தைகள் போட மாட்டார்கள், எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு பாமக போடாது. ஆனா இந்த மகனுக்கு ரெண்டு கட்சியில ரெண்டு பக்கம் இருக்கிற பிள்ளைகள் வாக்கு செலுத்துவார்கள். ஏன்? அவனுக்கு தெரியும் நான் யாருன்னு. இப்ப நீ எங்க நிக்க போற? தோத்து தோத்து இருக்கிற அரசியல் அதிகாரத்தை அடுத்தவன் கூட்டு மனு கொடுத்துட்டு மடிய போறியா? இல்ல கிளர்ந்து எழுந்து உன் தாய் நிலத்தை கைப்பற்றி உனக்கான அரசியலை உருவாக்கி உன் அதிகாரத்தை நிறுவ போறியா? அதை புரிஞ்சுக்க. உங்கள் பிள்ளை கோடி கனவோடு நிக்கிறேன். நீ புரட்சினா ஏதோ நினைச்சிருக்காத, நாம செய்யறதான் புரட்சி. ஒரு சிறிய கடப்பாறை கொண்டு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பெயர் தான் புரட்சி. நீ நினைக்கிற திமுக அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, அதிமுக அம்புட்டு பெரிய கட்சி, ஒண்ணு இல்ல. இருபத்தாறுக்கு பிறகு குச்சி கூட இருக்காது. இது கோயில்பட்டி கூட்டத்தை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் சவப்பெட்டி மாதிரி இல்லை தோணுது. திமுகவை வீழ்த்துவதற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை. பிறக்காத எதிர்க்கு ஏன் பயப்படுற? எதுக்கு பயப்படுற? உனக்கு நடுக்க இருக்குல்ல, அப்புறம் என்னை திட்டுற. நான் இங்க பாரு ராஜா, ஒத்தையடி பாதையில தான் போனேன். என்னை எட்டு வழி சாலை போட்டு கூட்டிட்டு போறது திமுகவும் பிஜேபி தான். நல்லா கவனிச்சுக்க சீமா. ஏன் சீமா ஒத்தையடி பாதையில போய் கஷ்டப்பட்டுக்கிட்டீங்க? வா, இந்த எட்டு வழி பாதை போட்டிருக்கேன் பாரு, இதுல போ, இதுல போய் கோட்டையில உட்கார்ந்து நீ நினைச்சதை செய்ய முடியும். வீதியில நின்று கத்திக் கொண்டிருக்கிற உங்கள் மகன் நாளை கோட்டைக்கு வருவான். கோட்டையில் நின்று அதிகாரம் அக்கிரமம் செய்கிறவன் நாளைக்கு இதே வீதிக்கு வருவான். இதற்கு பிரதாண்டா புரட்சி. என்னுயிர் தம்பி தங்கைகளே, சாதி மத போதை, திரை கவர்ச்சி, இது எதுவும் மது மத போதை, இது எதுவும் அண்டாத ஒரு பெரும் நெருப்பாக நீங்கள் கிளர்ந்து வாருங்கள். உங்களை நெருங்க அஞ்சனம், கிட்டே போனால் எரிந்து சாம்பலாகி விடுவோம் என்று அஞ்சுகிற அளவிற்கு பெருநெருப்பாக நீங்கள் மாறி வர வேண்டும். ஜாதி ஜாதி சாதியை பார்க்காதே, எதையாவது சாதிக்க பாரு பாரு. மதம் ஜாதி என்ன மயத்துக்கு பயன்படுதுன்னு ஒரு தடவை பாடுறா, ஏதாவது ஒரு தடவை பாடுறா. இந்த மரம் உனக்கு எவ்வளவு பயன் தருது, உன் மதம் என்ன பயன் தருது சொல்றா. மேடம் கிட்ட இறங்கி போறேன், ஒரு தடவை சொல்றா. இந்த மரம் உனக்கு மழையை பெற்று தருது, இந்த மரம் உனக்கு மூச்சுக்காற்றை தருது, மதம் என்ன மைத்தடா தருது. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கு வர்றதில்ல சொல்றா. சரா விடா சோகால்டு இந்திரா, என் முருகன் இந்து கடவுளா இல்லையாடா சொல்றா. என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டன் கட்டின பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு வரத. ஏய்.
வா பாப்போம். ஏய், என் பாட்டங்கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறேன்னா அவன் பேரை நான் தான் நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா. என் தலைமையில அனைத்து தலைவாச வழியே உள்ள போய் கோயில சாமி மட்டும் வர சொல்றப்ப எப்படி எப்படி ஏன் தோத்து போயிருவோம், செத்து போயிருவோம். ஒரு தடவை இந்திரா காந்தி வந்திருக்காங்க, பதவி போயிருச்சு. அங்க போய் சாமி கும்பிட்டா பதவியை பறிச்சு போடுவாரு. எங்க எங்காலு நான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிடும் போது நான் போய் கும்பிட்டேன். அங்க இருந்தார்ல குரு குருமார், சீமா யாருமே வரமாட்டாங்களே சீமா, நீங்க நேரா தலைவாச வழியே உள்ள வந்துட்டீங்களே, எல்லாம் தூர நின்று தானே கும்பிட்டு போங்க, என்ன பிரச்சனையா? அதனால ஆட்சி கலைஞரும் என்றதே இல்லையே, அதனால செத்து போயிடுவாங்க. நான் கேட்டேன் அந்த குருக்கள்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. மறுபடியும் மறுபடியும் திருப்பி போனேன். நான் வந்தா அவனுக்கு ஒரு புன் சிரிப்பு, ஆ பேர வர்றான், நான் உனக்கு கடத்துறேன், அண்ணன் வென்றுட்டா கூட வா, இல்ல நான் நின்றுட்டா நீ எடுத்துக்கிட்டு போ, இன்னொரு தலைமுறைக்கு கடத்து, சுதந்திராத. திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம். அவர்களுக்கு கொள்கை என்பது அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏண்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டுல காவாலியா ஏ ராவாலியா என்னடா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பணியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ஆ ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது மூணு சீட்டு கதை, மது மாது சூது, இது மூணையும் ஒழிக்கணும் தான் அவங்க வந்தாங்க. இந்த ஸ்டாலின் படம் உதயநிதி படம் இதெல்லாம் கழுத்துல வச்சிருக்காங்களா அவனெல்லாம் போடா போடா என் பிள்ளைகளை பாடுறா, என் தலைவன் படத்தை வச்சு தெரியுமா அப்படின்னு நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா. வெட்டி சவடால் விடுறவனை பார்க்கக்கூடாது. நாங்க மோடிக்கு அஞ்ச மாட்டோம், ஈடிக்கு அஞ்ச மாட்டோம். அப்ப ஏன் அப்பா ஒரு காலில் மயன் ஒரு காலில் கட்டி பிடிச்சி கிடந்திய போய் டெல்லியில எதுக்கு கிடந்தியா? இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்கு, எந்த மாநிலத்தில் அது விளையாட்டு போட்டி தொடங்க, நலத்திட்டம் தொடங்க மோடியை கூட்டிட்டு வந்துருக்கான்னு சொல்றேன். பாரதிய ஜனதா ஆள்ற மாநிலத்தில் அந்த அளவு சீந்துறது இல்லை. செஸ் போட்டியா வாங்க, please please please. Khelo India வாங்க வாங்க. கேலோனா என்னங்க? இந்தியில விளையாட்டு. அப்ப போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா ஆட்சிக்கு வந்தா ஹிந்தி தெரியும் வாடாவா? ஆ நான் நானும் உன்னை நேசிக்கிறேன்.
நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன், நீ தான் என்னை ஒரு தலை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானும் லவ் பண்றேன். நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாதுன்னு சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கரைக்கண்ணை காட்டி விடுப்பா. பதிமூணு வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிளையே இன்னும் பத்து வருஷத்தை ஓட்டிடுப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டை என் பேருக்கு மாத்தப்பா, நகநட்ட ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. அந்த விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா, உதயசூரியன் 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 உதயசூரியன், ரெட்டலை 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 போட்டாய்ப்பா போட்டா. அவன் வீட்டுலதான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை. டேய் விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானச சோறுங்கடா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா, மூணு வேளை நீ உப்பு போட்டு சோறுங்கிறது உண்மையா இருந்தா, நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி நன்றி. ரொம்ப நாளா வெம்புழுதியில வெங்காட்டுல வேர்க்க பனியில மழையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையா உப்பு பூக்க, கால்ல வெடிப்பு வெடிக்க, கண்ணு மொழி பிதுங்க, கண்ணச்சத தொங்க, வெம்பாடு விட்டு விளைச்சு எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா.